எல்லாருக்கும் எல்லாம், எல்லாருக்கும் எல்லாம் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு ஏழை எளிய மாணவ மணிகளும் உயர்வான தரமான உயர்கல்வி பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கோடு பல உன்னத திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்தி வரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை இவ்விழாவிற்கு வருக வருக என்று வரவேற்கின்றேன். அதே போல இவ்விழாவிற்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அவர்களையும் மதிப்புமிகு தலைமைச் செயலர் அவர்களையும் துறை தலைவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். தமிழ்நாட்டில் உயர்கல்வி பயிலும் மாணவ மாணவியரின் கற்றலை எளிதாக்கும் வகையிலே உருவாக்கப்பட்டுள்ள LMS ERP மென்பொருள் பயன்பாட்டை துவங்கி வைக்குமாறும், பாலிடெக் கல்லூரியில் பயிலும் மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள திறன்மிகு மையங்களை திறந்து வைக்குமாறும், திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் அறிவிக்கப்பட்ட புதிய அரசு மகளிர் கலை அறிவியல் கல்லூரியை தொடங்கி வைக்குமாறும், தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள அரசு கல்லூரிகளுக்கு ரூபாய் 542 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய கட்டடங்கள், வகுப்பறைகள், ஆய்வகங்கள், மகளிர் விடுதி உட்பட இதர கட்டடங்களை திறந்து வைக்குமாறும், தமிழ்நாடு முழுவதும் ரூபாய் 555.92 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள கல்விசார் கட்டிடங்களுக்கு அடிக்கல் நாட்டுமாறும் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சரை பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
உயர்கல்வியின் தரத்தை உலகளாவிய அளவில் உயர்த்தும் நோக்கில் நமது தமிழ்நாடு அரசு வலிமையான கட்டமைப்பினை உருவாக்கி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு உயர்கல்வித்துறையின் சார்பில் ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, சென்னை, தேனி, கோயம்புத்தூர், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, சேலம், திருச்சி, மதுரை, வேலூர், தருமபுரி மற்றும் சிவகங்கை ஆகிய 13 மாவட்டங்களில் ரூபாய் 88.18 கோடி மதிப்பீட்டில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், அரசு பொறியியல் கல்லூரிகள் மற்றும் அரசு பல்வகை தொழில்நுட்ப கல்லூரிகளில் வகுப்பறைகள், ஆய்வகங்கள், நூலகங்கள், பணிமனைகள், மாணவியர் தங்கும் விடுதி மற்றும் இதர கட்டடங்கள் கட்டப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்படுகிறது. மேலும் ரூபாய் 198.84 கோடி மதிப்பீட்டில் அனைத்து அரசு உயர்கல்வி நிறுவனங்கள் மற்றும் பல்கலைக்கழகங்களுக்காக கற்றல் மேலாண்மை அமைப்புடன் ஒருங்கிணைந்த நிறுவன வள மேலாண்மை மென்பொருள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படுவதுடன் மன்னார்குடியில் புதிய அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியும் ரூபாய் 255 கோடி மதிப்பீட்டில் 5 அரசு பல்வகை தொழில்நுட்ப கல்லூரிகளை திறன்மிகு மையங்களாக தரம் உயர்த்தி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்படுகிறது. மேலும் அரசு பொறியியல் கல்லூரிகள், அரசு பல்வகை தொழில்நுட்ப கல்லூரிகள் மற்றும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் ரூபாய் 555.92 கோடி மதிப்பீட்டில் 58 பணிகளுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் அடிக்கல் நாட்டப்படுகிறது. மாணாக்கர்களின் நலனுக்காக இந்த கட்டடங்களை நிறுவி அவர்களின் உயர்கல்விக்கு மாபெரும் உறுதுணையாக இருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு உயர்கல்வித்துறை சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கங்கள். உயர்கல்வியில் உயர்ந்து நிற்கும் தமிழகத்தை மென்மேலும் உயர்த்த உயர்கல்வி நிறுவனங்களின் உட்கட்டமைப்பை மேம்படுத்தும் விதமாக கல்லூரி கல்வி இயக்ககம் மற்றும் தொழில்நுட்ப கல்வி இயக்ககத்தின் கீழ் கட்டி முடிக்கப்பட்ட புதிய கல்லூரிகளுக்கான கட்டடங்கள், 4.0 திறன்மிகு மையங்கள் மற்றும் வகுப்பறைகளை மாணவர்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தமைக்கும், புதியதாக துவங்கிய அரசு கல்லூரிகளுக்கு நிரந்தர கட்டிடங்கள், ஏற்கனவே உள்ள கல்லூரிகளுக்கு கூடுதல் வகுப்பறைகள் கட்ட அடிக்கல் நாட்டியமைக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு உயர்கல்வித்துறை சார்பாக எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த இனிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.